பல மணி நேரம் ஆனாலும் நீங்கள் செய்கிற பூரி நல்லா புசு புசுன்னு இருக்கணுமா? அப்போனா இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இது கூடவே நம்மளோட டெய்லி லைஃப்க்கு தேவையான கிச்சன் வேலைகளை சீக்கிரம் முடிக்கக்கூடிய ரொம்ப யூஸ்ஃபுல்லான நிறையா டிப்ஸும் பார்க்கலாம். Hello friends, welcome back to Nalini Manick Cooking. முதல் டிப்பு, ஒரு பாலித்தீன் கவர் எடுத்திருக்கேங்க. ரொம்ப நைஸான கேரி பேக் எடுக்காதீங்க, கொஞ்சம் திக்காக இருக்கிற மாதிரி இருக்கிற ஒரு கவர் எடுத்துக்கோங்க. அந்த கவரை உங்களுக்கு எந்த சைஸில் தேவையோ அந்த சைஸுக்கு வெட்டி எடுத்துக்கலாம். இப்போ நான் எடுத்துருக்கிற இந்த கவர்லேயே எனக்கு மூணு நாலு துண்டு கிடைக்குங்க. அதுபோல் உங்களுக்கு எந்த அளவு தேவையோ அந்த அளவு வெட்டி எடுத்துக்கோங்க. இது எங்கே செட் பண்ண போகிறோன்னா ஸ்விட்ச் போர்டில் தாங்க. ஏன்னா சில நேரம் பாத்ரூம்லேருந்து வெளியில் வரும்போது நம்ம கைகள் கொஞ்சம் ஈரமாக இருக்கும். ஈரத்தோட சுவிட்சை ஆன் பண்ணுறோம் ஆஃப் பண்ணுறோன்னா கரண்ட் ஷாக் அடிக்க வாய்ப்பு இருக்குது. என்னதான் கைகளை தொடச்சாலும் சில நேரம் நம்ம தவறுதலாக வச்சுட்டோன்னா கரண்ட் ஷாக் வர வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக பாத்ரூம் உள்ளே கூட நமக்கு ஸ்விட்சஸ் இருக்கும். அந்த மாதிரி ஈரமாக நம்ம கைகள் வைக்கிற இடங்கள்ல அந்த ஸ்விட்ச் போர்டுக்கு மேலே இது போல் ஒரு பாலித்தீன் கவரை நல்லா சைஸாக கட் பண்ணி செல்லோ டேப் யூஸ் பண்ணி ஒட்டிட்டிங்கன்னா நீங்கள் ஸ்விட்சை ஆன் பண்ணும்போது ஆஃப் பண்ணும்போது ரொம்பவே சேஃபாக இருக்கும். பாத்ரூம் பக்கத்தில் மட்டும் இல்லைங்க, கிச்சனில் கூட நீங்கள் ஸ்விட்ச் போர்டில் இது போல் கவர் செட் பண்ணலாங்க. இது போல் கவர் செட் பண்ணுறதுல இன்னொரு பெனிஃபிட்டும் இருக்கும். நம்ம ஸ்விட்ச் போர்டுகள் ரொம்ப நாளைக்கு அழுக்காகாமல் இருக்குங்க. இந்த ஐடியா நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தனா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அடுத்த டிப்பு, idly தோசைக்காக இருக்கலாம், இல்லைன்னா சாப்பாடுக்குன்னு ரெண்டு விதமாக சாம்பார் செய்கிறீங்களா? இனி அப்படி செய்ய தேவையில்லை. இந்த ஒரே மெத்தடு சாம்பார் idly தோசை பொங்கல்னு டிஃபன் ஐட்டம்க்கும் லஞ்சுக்கும் கரெக்டாக இருக்குங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நீங்கள் எந்த அளவு தேவையோ அந்த அளவு பருப்பு சேர்த்துக்கோங்க. அந்த பருப்பு கூடவே கொஞ்சமாக பூண்டு, நீங்கள் குழம்புக்கு எத்தனை தக்காளி போடுவீங்களோ அந்த தக்காளியும் இதில் சேர்த்துக்கோங்க. இதில் நான் மஞ்சத்தூள் பெருங்காயத்தூள் சேர்த்து இந்த பருப்பை வேக வச்சு எடுத்திருக்கேன். பருப்பு நல்லா வெந்துருச்சு. இதில் தேவைக்கு சாம்பார் பொடி கொஞ்சம் குழம்புத்தூள் சேர்த்துட்டு இதை மற்ற அப்படி இல்லைன்னா கரண்டி யூஸ் பண்ணி நல்லா கலந்துடுங்க. அந்த தக்காளி பூண்டுலாம் நல்லா மசிஞ்சிருக்கணும். இப்போ நான் தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி இந்த குழம்போட கன்சிஸ்டன்சிக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த பாத்திரத்தை அப்படியே அடுப்பில் வச்சு நல்லா கொதிக்க விடலாம். இது கொதிக்க ஸ்டார்ட் ஆகும்போது பத்து பன்னெண்டு சின்ன வெங்காயம், ரெண்டு மூணு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். இது கூடவே நீங்கள் எந்த காய்கறி சேர்க்க விருப்பமோ அந்த காய்கறியை சேர்த்துக்கலாம். முள்ளங்கி, முருங்கைக்காய்னு உங்களுக்கு எந்த காய்கறிகள் இருக்குதோ அதை நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த காய்கறி வேகிற வரைக்கும் இது நல்லா கொதிக்கணும். இந்த காய் பருப்பு தண்ணியிலே வேகிறதுனால சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழம்பு நல்லா வாசனையாகவும் ருசியாகவும் இருக்கும். காய்கறி வெந்ததுக்கப்புறம் உங்களுக்கு தேவைப்பட்டால் புளி தண்ணி இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ரொம்ப புளியை கரைச்சி ஊற்றணும்னு அவசியம் இல்லைங்க. புளி ஊற வச்ச தண்ணி சேர்த்தாலே போதும். புளி தண்ணி சேர்த்துட்டு ரெண்டு நிமிஷம் கழிச்சு அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு தாளிப்பு கொடுத்துருங்க. இந்த சாம்பார் டிஃபன் ஐட்டம் சாதம்னு எல்லாத்துக்கும் பர்ஃபெக்டாக இருக்கும். ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்பு, நியூஸ் பேப்பரை இது போல் நீங்கள் நைட் டைமில் தூங்க போகிறதுக்கு முன்னாடி செய்யுங்க. இதனால கிச்சனில் வரக்கூடிய கெட்ட வாடை, கரப்பான்பூச்சி எல்லாமே சூப்பராக கண்ட்ரோல் ஆகுது. ஒரு சின்ன துண்டு நியூஸ் பேப்பர் எடுத்துக்கோங்க. இந்த நியூஸ் பேப்பரை லேசாக தண்ணியில் இந்த மாதிரி லேசாக நனைச்சிக்கோங்க. ரொம்ப ந கசக்கிடாதீங்க. ஈரமான இந்த பேப்பரை அப்படியே இந்த சிங்கோட அந்த ஓட்டை பகுதியில் வச்சு விட்டுருங்க.
இதனால சிங்க்லேருந்து வரக்கூடிய அந்த கெட்ட வாடைங்கிறது இருக்காது. நைட்டில் இதன் வழியாக வரக்கூடிய அந்த கரப்பாம்பூச்சி தொல்லையும் இருக்காது. இந்த மாதிரி நீங்கள் தொடர்ந்து நைட் டைமில் செய்யுங்க. உங்கள் கிச்சனுக்குள்ளே கரப்பாம்பூச்சி தொல்லைங்கிறது ஒன்று கூட இருக்காதுங்க. இது ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஐடியா, ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்பு, வெயில் காலத்தில் நம்ம வடிக்கிற சாப்பாடு சீக்கிரம் கெட்டு போயிடும். குறிப்பாக நீங்கள் பிகினராக இருக்கீங்க, பேச்சுலராக இருக்கீங்கன்னா சில பேர் ஒழுங்காக வடிக்கவே மாட்டாங்க. ஏன்னா கொஞ்சம் தண்ணி இருக்கும் போதே அந்த பாத்திரத்தை எடுத்துருவாங்க. இதனால கூட சாதம் சீக்கிரம் நீர்த்து போகும். இந்த மாதிரி ஆகாமல் நீங்கள் சோறு வடித்த உடனே இந்த ஒரு சின்ன விஷயத்த மட்டும் செய்யுங்க. சோறு உங்களுக்கு கெட்டு போகாது, நீர்த்து போகாமலும் இருக்கும். அது என்னன்னா, சோறு வடித்ததுக்கப்புறம் பாத்திரத்தை மறுபடியும் அடுப்பில் வைங்க. அடுப்பு ஆன் பண்ணி ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு ஒரு ரெண்டு மூணு செகண்ட் வெயிட் பண்ணுங்கள். அடியில் இருக்க அந்த சாப்பாடு பட்டு பட்டு பட்டுன்னு நமக்கு வெடிக்கிற மாதிரி கேட்கும். அந்த டைமில் அடுப்பு ஆஃப் பண்ணிவிடுங்க. ரொம்ப நேரம் வைக்கக்கூடாதுங்க. ஒரு ரெண்டு இல்லைன்னா மூணு செகண்ட் வச்சாலே போதும். இந்த மாதிரி வடிக்கும் போதெல்லாம் செய்யுங்க. உங்களோட சாப்பாடு ரொம்ப நேரத்துக்கு கெட்டு போகாமல் அப்படியே இருக்குங்க. இப்போ நம்ம அடுத்த டிப் பார்க்கலாம். நீங்கள் செய்கிற பூரி ரொம்ப நேரத்துக்கு நல்லா புசு புசுன்னு உப்புனா போல் இருக்கணுமா? அப்போனா நீங்கள் பூரி மாவு பிசையும் போது இந்த ஒரு பொருள் மட்டும் சேர்த்துக்கோங்க. அது என்னன்னு பார்க்கலாம். நான் இப்போ கோதுமை மாவு நல்லா ஒரு பெரிய டம்ளருக்கு ஃபுல்லாக எடுத்திருக்கேன். இப்போ நம்ம ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். நல்லா அகலமான அடி கனமான ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. நான் அதுக்கு இந்த மாதிரி கடாய் எடுத்திருக்கேன். இந்த டம்ளரில் மாவு எடுத்தனோ அந்த டம்ளருக்கு பாதி அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி கூடவே கொஞ்சமாக உப்புத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ரவை சேர்த்துருக்கேன். நான் எடுத்த ஒரு டம்ளர் மாவுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு இந்த ரவை கரெக்டாக இருக்குங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் அப்படி இல்லைன்னா எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த கலவையை அப்படியே எடுத்து அடுப்பில் வைங்க. அடுப்பை நல்லா ஆன் பண்ணி ஹை ஃப்ளேமில் விடுங்க. இந்த தண்ணி நல்லா தள தளன்னு கொதிக்க ஆரம்பிக்கும். இந்த மாதிரி கொதிக்க ஆரம்பித்த பிறகு நீங்கள் ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த கோதுமை மாவை இதில் சேர்த்துக்கோங்க. மாவு போடுறதுக்கு முன்னாடி அடுப்பு ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு மாவை சேர்த்துக்கிட்டேன். இப்போ இதை இந்த கரண்டியால் நல்லா கலந்து விடுங்க. அந்த தண்ணி தண்ணியில் போட்ட ரவை எல்லாமே இந்த மாவோட நல்லா மிக்ஸ் ஆகணும். இந்த மாதிரி அடுப்புலேருந்து இறக்கிட்டு மாவு சூடாக இருக்கும்போது நல்லா இது போல் மரக்கரண்டி யூஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இப்போ ஒரு தட்டு போட்டு க்ளோஸ் பண்ணுங்கள். நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறம் இந்த மாவை நீங்கள் பிசையலாங்க. இந்த மாவு பிசையும் போது தேவைப்பட்டால் நீங்கள் பச்சை தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன் சொல்கிறேன்னா ஒரு சில மாவு அதிகமாக தண்ணி உரியும், அதுக்காக தான் சொல்கிறேன். மாவை நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சாச்சு. எப்பயும் நம்ம சப்பாத்திக்கு கொஞ்சம் தளர்வாக மாவு பிசையணும். பூரிக்கு பிசைகிறோன்னா கொஞ்சம் டைட்டாக பிசையணுங்க. இப்போ நம்ம பூரிக்கு தேவையான மாவு ரெடி பண்ணியாச்சு. இந்த மாவு உருண்டைகளை நம்ம எப்படி சப்பாத்திக்கு நல்லா பெரிய பெரிய உருண்டையாக எடுப்போமோ அது போல் எடுத்துக்கோங்க. பொதுவாக நீங்கள் பூரிக்கெலாம் சின்ன சின்ன உருண்டைகளாக தேய்ப்போம். அப்படிலாம் செய்யாமல் நல்லா ஒரு பெரிய சப்பாத்திக்கு எப்படி மாவு எடுப்போமோ அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. மாவை நல்லா வர மாவில் தொட்டு நல்லா இது போல் விரித்து தேய்ச்சி எடுத்துக்கோங்க. நல்லா பெரிய சப்பாத்தி எப்படி தேய்ப்போமோ அந்த மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இப்போ மாவை நல்லா தேய்ச்சி எடுத்தாச்சு. இந்த மாவை கத்தி யூஸ் பண்ணி நம்ம கட் பண்ண போகிறோங்க.
இந்த மாதிரி ஒரு ப்ளஸ் சிம்பிள் போல் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நான் ஸ்ட்ரைட்டாக ஒரு கட், குறுக்காக்கில் ஒரு கட் போட்டிருக்கேன். அதே மாதிரி கிராஸாக இப்போ ரெண்டு கட் போட போகிறேன். இப்போ பார்த்தாலே தெரியும் இந்த மாவு உருண்டைகள் இந்த மாதிரி ட்ரையாங்கிள் ஷேப்பில் நமக்கு கிடைக்குங்க. இதை நீங்கள் குழந்தைங்களுக்கெல்லாம் செஞ்சு கொடுங்க, குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த மாதிரி நம்ம பெரிய பெரிய சப்பாத்தி மாதிரி தேய்ச்சி அதை ட்ரையாங்கிள் ஷேப்பில் கட் பண்ணி எடுக்கும்போது குறைவான டைமில் நிறையா பூரி போடலாங்க. குறிப்பாக நம்ம வீட்டில் யாராவது கெஸ்ட்டு வந்துட்டாங்கன்னா நமக்கு பூரி செய்ய ரொம்ப நேரமாகும். அந்த டைமில் இது போல் சப்பாத்தி மாதிரி நல்லா பெருசாக திரட்டிட்டு இது போல் சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி எடுத்துகிட்டு மொத்தமாக எடுத்து வச்சு மொத்தமாக செய்யுங்க. உங்களுக்கு டக்குன்னு நீங்கள் நூற்று கணக்கில் பூரியை சுட்டு முடிக்கலாம். இதுவே பெரியவங்களுக்குன்னா நீங்கள் ரொம்ப சின்ன சின்ன ட்ரையாங்கிளாக செய்யாமல் நேராக்கில் ஒரு கட், குறுக்காக்கில் ஒரு கட்டுன்னு ரெண்டே ரெண்டு கட் ப்ளஸ் சிம்பிள் மாதிரி கட் பண்ணி பெரிய பெரிய முக்கோணமாக இந்த மாதிரி கூட நீங்கள் பூரி செய்யலாம். இந்த மாதிரி செய்யும்போது நம்ம வேலையும் சீக்கிரம் முடியும், குறைவான டைமில் நிறைய பூரிகள் நம்மளால் செய்ய முடியும். இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருக்குது அப்படின்னா வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ரிலேட்டிவ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க, அவங்களும் தெரிஞ்சுக்கட்டும். இப்போ நம்ம பூரியெல்லாம் செஞ்சு ரொம்ப நேரம் ஆச்சுங்க. நான் செஞ்சு வச்ச இந்த பூரியெல்லாம் பாருங்கள், ரொம்ப நேரம் ஆனாலும் மணிக்கணக்கு ஆனாலும் அதோட அந்த புசு புசுன்னு இருக்கிற தன்மை மாறாமல் அப்படியே இருக்குது. நம்ம விரல்களால் குத்தினால் மட்டும்தாங்க இது உடையும். அந்த அளவு இது ரொம்ப நேரத்துக்கு நல்லா உப்பி புசு புசுன்னு இருக்குதுங்க. இதுக்கு காரணம் பூரிக்கு நம்ம மாவு பிசைஞ்ச அந்த மெத்தடு தாங்க. அதனால அதை ஃபாலோ பண்ணி ரவையை இந்த மாதிரி சேர்த்து நீங்கள் பூரி செய்யுங்க. நீங்கள் செய்கிற எல்லா பூரியும் உப்பி வரும். பல மணி நேரம் ஆனாலும் பூரி நல்லா புசு புசுன்னு உப்பியே இருக்கும். இப்போ நம்ம அடுத்த டிப் பார்க்கலாம். நம்ம வீட்டில் சப்பாத்தி பூரியெல்லாம் செஞ்சதுக்கப்புறம் மாவு மீதம் ஆயிடுச்சுன்னா அப்படியே ஃப்ரிட்ஜில் வைப்போம். அதை நம்ம மறுபடியும் எடுத்து சில்னஸ் போக வச்சு அதை சப்பாத்தியோ பூரியோ செய்யும்போது ரொம்பவே நேரம் வேஸ்ட் ஆகுங்க. அதுக்கு பதிலாக அந்த மீதமான மாவை இது போல் நல்லா பெரிய சைஸ் சப்பாத்தியாக தேய்ச்சிட்டு ஒரு டம்ளர் யூஸ் பண்ணி குட்டி குட்டியாக நீங்கள் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணி எடுத்த இந்த மாவுகளை idly பாத்திரத்தில் ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் போல் வேக வச்சு எடுங்க. உங்களோட idly தட்டுக்கு தகுந்த மாதிரி அந்த மாவை நீங்கள் இது போல் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாவை நீங்கள் ரொம்ப நேரம் வேக வைக்கக்கூடாது, ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வச்சா போதும். சட்டுன்னு இது வெந்துடுங்க. இப்போ இதை வெளியில் எடுத்துருங்க. இது நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் இது போல் பயன்படுத்துங்க. இப்போ இது நல்லாவே ஆறிடுச்சு. ஆறின இந்த மாவுகளை ஒரு ஜிப்லாக் கவர் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஏர்டைட்டான கண்டெய்னரில் போட்டு வைங்க. இந்த மாதிரி போடும்போது ஒரு மூணு நாள் நாலு நாள் ஆனாலும் இந்த மாவு நமக்கு கருத்து போகாது, கலர் மாறாது. அதே மாதிரி ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்த உடனே நம்ம ரெடிமேட் சப்பாத்தி, ரெடிமேட் பூரி மாதிரி டக்குன்னு போட்டு செய்யலாங்க. குறிப்பாக குழந்தைங்க எப்போ பூரி கேட்டாலும் சப்பாத்தி கேட்டாலும் டக்குன்னு இந்த மெத்தடில் செஞ்சு கொடுக்க முடியும். உங்கள் வீட்டுக்கு நிறையா பேர் கெஸ்ட்டெல்லாம் வரப்போகிறாங்கன்னா நீங்கள் முந்தின நாளே இது போல் ரெடி பண்ணி வச்சுட்டிங்கன்னா அந்த டைமில் சுலபமாக நீங்கள் டக்குன்னு எவ்வளோ பூரினாலும் செஞ்சு முடிச்சிடலாம். இன்றைக்கி நான் சொன்ன இந்த ஐடியாக்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்னதில் எந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி நிறைய பேர் கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.